குருவே சரணம். நம்ம Kadavul Anugraham சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோவில் வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஃபார்முலா சொல்லியிருந்தேன். திருமணத்துக்குன்னா எந்த கிரகம் சம்மந்தப்படணும், சொந்த வீடுக்கு எப்படி சம்மந்தப்படணும், குழந்தைக்குன்னா என்ன கிரகம் சம்மந்தப்படணுங்கிற ஒரு ஃபார்முலா சொல்லியிருந்தேன். பார்க்காதவங்க அந்த வீடியோ போய் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வந்த விஷயம் உங்களுக்கு புரியும். இன்றைக்கி நான் எடுத்திருக்க கண்டென்ட் வந்து என்னன்னா, சொந்த வீடு, அதாவது Dream house, கனவு இல்லம் கட்டக்கூடிய அமைப்பு யாருக்கு கிடைக்கும், யாருக்கு கிடைக்காது. இப்போ வந்து Dream house, அதாவது கனவு இல்லம்ங்கிறது, அதுக்கு வந்து எந்த கிரகம் காரக கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா பேரும் சுக்கிரன் தான் வீடு அப்படிங்கிற மாதிரி போவீங்க. ஆனால் அது அப்படி இல்லை. காலபுருஷனுக்கு நாலுக்கு அதிபதி சந்திரன். சந்திரன் தான் வந்து அதுக்கு வந்து முக்கியமாக ஒரு காரக கிரகமாக அமைவார். சுக்கிரங்கிறவர் நம்ம வசதி வாய்ப்புக்கு தந்தாப்புல சின்ன வீடாக கட்ட முடியுமா, ஒரு சென்ட்ல 2 சென்ட்ல கட்ட முடியுமா, அல்லது பெருசா பங்களா மாதிரி ஒரு 5 சென்ட்ல ஒரு 10 சென்ட்ல வீடு கட்டுற மாதிரி அமையுமா அப்படிங்கிறத தான் சுக்கிரன் சொல்லி காட்டுவாரே ஒழிய, நம்மளால வீடு கட்ட முடியும் முடியாது அப்படிங்கிறத சந்திரன் தான் சொல்லி காட்டுவார். ஏன்னா சந்திரன்னா தாய். ஒவ்வொரு மனிதனும் பிறக்கும்போது அவனுக்கு முதல் வீடு எதுனா தாயுடைய கருவறை தான். அப்படிங்கும்போது அங்கதான் சொகுசா இருந்திருக்க முடியும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத அளவுக்கு நிம்மதியான வாழ்க்கையும் வாழ்ந்திருக்க முடியும். குழந்தையா இருக்கும்போது எந்த ஒரு கவலையும் இருக்காது இல்லையா? அந்த மாதிரி ஒரு சொந்த வீட்டில் போய் உட்காந்துதான் அவனுக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை அப்படின்னு எல்லாரும் நினைப்பாங்க. அப்ப சந்திரன் தான் வந்து ஒவ்வொரு மனுஷனும் சொந்த வீடு கட்டக்கூடிய அமைப்புக்கு ஒரு முக்கியமான காரகிரகமா இருக்கிறாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. அதுக்காக உதாரண ஜாதகம். இது ஒரு பெண் ஜாதகம். ஊரை சொன்னாலும் பேரை சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுனால பெயரையும் சொல்லலை, ஊரையும் சொல்லலை, டேட்டா பர்த்தையும் சொல்லலை, வருஷத்தை மட்டும் சொல்லியிருக்கிறேன். இந்த பெண் வந்து 1990ல பிறந்திருக்கிறாங்க. லக்னமா வந்திருக்குது மகர லக்னம், ராசியா வந்திருக்குது தனுசு ராசி, மூல நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறாங்க. லக்னத்துல புதன் ராகு ரெண்டு பேருமே வந்து சந்திர நட்சத்திரம் திருவோண நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறாங்க. ரெண்டாம் இடத்துல சூரியன், ராகு நட்சத்திரம், சதய நட்சத்திரம். சரிங்களா? இப்ப வந்து ஆறாம் இடத்துல வந்து குரு இருக்கிறாரு, வக்ரமா இருக்கிறாரு, ராகு சாரம் வாங்கியிருக்கிறாரு, திருவாதிரை. 7ல கேது இருக்கிறாரு, புதன் சாரம், ஆயில நட்சத்திரம். அப்படியே டைரக்டா 12ஆம் இடத்துல 4 கிரகங்கள் இருக்குது. சுக்கிரன் சனி ரெண்டு பேரும் சூரியனுடைய நட்சத்திரம் உத்திராடம். செவ்வாய் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம் பூராடம். சந்திரன் வந்து கேதுடைய நட்சத்திரம் மூலம். அப்ப பிறக்கும்போது கேது திசையில தான் பிறந்திருக்க முடியும். கேது திசை இருப்பு வந்து 6 வருஷம் 3 மாசம் 22 நாள். இப்ப நடப்புல இருக்கிறது சந்திர திசை ராகு புத்தி. சரி, இந்த பெண் கேது திசை 6 வயசு இருக்கும்போது பிறந்திருக்கிறாங்க. அது பிறகு டைரக்டா வந்து சுக்கிர திசை. அப்ப 26 வயசு வரைக்கும் படிச்சிருக்கிறாங்க.
டிகிரி முடிச்சுட்டாங்க, வேலை கிடைச்சிருக்கு, சூரிய திசையில கல்யாணமும் ஆயிருக்குது, குழந்தையும் இருக்குது, அது ஐடி ஃபீல்டில் முடிச்சிருக்கிறாங்க. சில ஆயிரங்கள்ல தொடங்கி இப்போ வந்து 1 லட்சம் 1.5 லட்ச ரூபா வரைக்கும் ஐடி ஃபீல்டில் சம்பாதிக்கிறாங்க. இப்படிக்கு வெளியூர்ல வேலை கிடைச்சது, வெளி மாநிலத்தில் வேலை கிடைச்சது, வெளிநாட்டிலையும் கிடைச்சது. ஆனால் இவங்க தாய்நாட்டை விட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இந்தியாவுக்குள்ளேயே வந்து வேற வேற கண்ட்ரி, அதாவது ஸ்டேட்லலாம் வேலை பார்த்து இன்னைக்கு லட்சத்தில் சம்பாதிக்கிறாங்க. இப்படிக்கும் கணவருடைய எந்த ஒரு தயவும் இல்லாமல், கணவருடைய கருத்து வேறுபாடுலாம் எதுவும் கிடையாது, நல்லா தான் சுமூகமாக தான் வாழ்க்கை போய்கிட்டு இருக்குது. கணவர் ஒரு பக்கம் சம்பாதிச்சு அவருக்கு காசு பணம் ஒரு பக்கம் சேர்க்கிறாரு. இந்த அம்மா தன்னுடைய சொந்த உழைப்புல படித்த படிப்புக்கு தகுந்தாப்புல இவங்களுடைய முயற்சியிலேயே இவங்களுடைய பணத்தை வச்சு சொந்தமாக வீடு கட்டுறாங்க. எப்படி கட்டுறாங்க பாப்போமா? இப்போ சூரிய திசையில வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை குட்டி நடந்துருச்சு. நம்ம வந்து சந்திரன் சம்பந்தப்பட்டாதான் வந்து வீடு கட்ட முடியும் அமைப்பு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? கரெக்டா உங்களுடைய வாழ்க்கையில் நடந்ததே கரெக்டா சந்திர திசை. சந்திர திசை சந்திர புத்தி ஸ்டார்ட் ஆகும் போதே லேண்டு வாங்குறாங்க. ஆசைப்பட்ட மாதிரி மனசுக்கு பிடிச்ச மாதிரி வடிவமைப்பு, அதாவது டிசைன்ல வந்து வீடெல்லாம் கட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ வந்து சந்திர திசை சந்திர புத்தியில வந்து இவங்க உங்களுடைய ஆசை நிறைவேறுது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, சந்திரன் கூட செவ்வாய் இருக்கிறார், சொத்தை குறிக்கக்கூடிய கிரகம். சுக்கிரன் அவரு ஒரு வீட்டை குறிக்கக்கூடிய கிரகம். சனி தொழில்காரகன், அப்ப வேலையும் இவங்களுக்கெல்லாம் வீடு கொடுத்த குரு அவங்களுக்கு நேர் ஆப்போசிட்ல அவங்கள பார்க்கவும் செய்யறாரு. Full supporting. சுக்கிர திசை பிறந்தப்ப குழந்தை வயசு, அது பிறகு அதில் வந்து படிக்க தான் முடிஞ்சிருக்கு. சூரிய திசையில வந்து வேலை கிடைக்குது, கல்யாணம் பண்றாங்க, குடும்பம் நடத்துறாங்க, குழந்தை குட்டி கிடைக்குது. சந்திர திசை இப்படிக்கு கேதுவுடைய நட்சத்திரம், கேதுவுடைய நட்சத்திரத்தை வாங்கினாலும் கூட இந்த சந்திர திசையில இவங்களால வீடு கட்ட முடியும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இந்த இடத்துல வந்து சொல்றேன். ஏன்னா இவங்களுக்கு வீடு கொடுத்த குருவே லேண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய புதனுடைய வீட்டுல தான் உட்கார்ந்துருக்கிறாரு அப்படிங்கிறத எடுத்துக்கணும். கூட உட்கார்ந்துருக்குது சொத்தை குறிக்கக்கூடிய செவ்வாய், சுக்கிரன் வந்து வீட்டை குறிக்கக்கூடிய காரக கிரகம் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் சந்திரன்னா மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வீடு, ஆசைப்பட்ட வீடு அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய ஸ்டைலுக்கு தகுந்தாப்புல, தன்னுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல அப்படிங்கிற மாதிரிலாம் எடுத்துக்கலாம். அப்ப சந்திரனா மனசுக்கு பிடிச்ச மாதிரி வீடு உங்க கனவு இல்லாம கட்டி முடிக்கிறாங்க, வாழ்க்கையை ஜம்முன்னு ஓட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். சந்திரன் இப்படிக்கும் கேதுவுடைய நட்சத்திரம் வாங்கியிருந்தாலும் கூட, வீடு கொடுத்த டெபாசிட்டர் குரு வக்கரமிட்டு ராகுடைய நட்சத்திரம் வாங்கியிருந்தாலும் கூட இவங்களால சொந்த வீடு கட்ட முடிஞ்சது அப்படிங்கிற மாதிரி இதுல எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு ஜாதகம் பார்ப்போம். அந்த பெண் வந்து 1990ல பிறந்தாங்க. 30-35 வயசுக்குள்ளேயே லைஃப்ல செட்டில் ஆயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இப்ப பார்க்க போறது ஒரு ஆணுடைய ஜாதகம். இவர் வந்து 1973ல பிறந்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட 52 வயசு ஆயிடுச்சு. இவரும் நல்லா படிச்சிருக்கிறாரு, நல்ல வேலையில இருக்கிறாரு, இவரும் நல்லாவே சம்பாதிக்கிறாரு, இவருடைய மனைவியும் நல்லா சம்பாதிக்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்தும் ஒரு சொந்த வீடு, கனவு இல்லம், Dream house கட்ட முடியல.
ரெண்டு தடவை முயற்சி பண்ணி ஏமாந்ததுதான் மிச்சம், பணத்தை அடுத்தவங்ககிட்ட கொடுத்து ஏமாந்து போனதுதான் மிச்சம் அப்படிங்கிற ஒரு கணக்குல போகுது. என்னன்னு பார்க்கலாமா? இவங்களுக்கு வந்து மேச லக்னம், ரிஷபராசி, ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்திருக்காரு. சனி கூடயே இருக்கிறாரு, சந்திரன் கூட, அவரும் சந்திரன் சாரம் தான், ரோகிணி நட்சத்திரம் தான். 3ல கேது குருசாரம். இது வந்து 9ஆம் இடத்துல செவ்வாய் ராகு இருக்கிறாங்க. செவ்வாய் வந்து சுக்கிரன் சாரம், பூராட நட்சத்திரம். ராகு வந்து அவரும் பூராட நட்சத்திரம். சரி, இப்ப வந்து 10ல குரு இருக்கிறாரு, நீசமா இருக்கிறாரு, சூரியன் சாரம், உத்திராட நட்சத்திரம். 11ல சூரியன் சுக்கிரன் இருக்கிறாங்க. இதுல சூரியன் வந்து குரு சாரம், பூரட்டாதி நட்சத்திரம். சுக்கிரன் வந்து சதய நட்சத்திரம், ராகு சாரம். 12ல புதன் நீசமா இருக்கிறாரு, வக்கரமா இருக்கிறாரு, பூரட்டாதி நட்சத்திரம். நீசம் பெற்று வக்கரம் பெற்றால் நீசபங்க ராஜயோகம் கிடைச்சிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். என்ன இருந்தாலும் நீசம் நீசம் தான் அப்படிங்கிறத நான் சொல்றேன். நீசபங்க ராஜயோகம் கிடைச்சா அப்ப புதன்லாம் லேண்டு இல்லையா, அப்ப லேண்டு கிடைக்கணும், லேண்டு வாங்கணும் அப்படிங்கறது ஒரு கணக்கு. வக்கரம் பெற்றிருந்தால் நீசபங்க ராஜயோகம்னா கிடைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருக்கு வீடு கொடுத்தவரும் நீசம். அப்ப என்ன இருந்தாலும் நீசம் நீசம் தான் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல அது ஒரு வகையில் ஸ்ட்ராங்கா இருக்குது. இதுல புதன் குருடைய நட்சத்திரமே, குருடைய வீட்டுல உட்காந்து குருடைய நட்சத்திரமே, குரு ஆல்ரெடி நீசம். சரி, குருவுக்கு நீசமா அப்படின்னு பார்த்தா குருவுக்கு வீடு கொடுத்த சனி உச்சம் பெற்றவனுடைய வீட்டிலேயே சேர்க்கையிலேயே இருந்தா நீசபங்கம் அப்படிங்கிறது குருவுக்கும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். சந்திரன் சனி சேர்க்கை புனர்ப்பு தோஷம் வேலை செய்யுதுன்னா கணவன் மனைவியை பிரிக்கணும்னா கணவன் மனைவியை பிரிக்கல. நான் நிறைய இடங்கள்ல சொல்றேன், சந்திரன் சனி புனர்ப்பு தோஷம் எந்தெந்த வீடுகள்ல இருந்தா எந்தெந்த மாதிரி ஒரு தோஷத்தை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். புனர்ப்பு தோஷம்னா கணவன் மனைவியை மட்டும்தான் பிரிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடாது. அது வாழக்கூடிய காலகட்டத்தில் அந்த 25 வயசுல இருந்து 45 வயசு உள்ள காலகட்டத்துல தான் கணவன் மனைவிக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு வந்து பிரிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது அவங்க திசை தான் வரணுங்கிற அவசியமே கிடையாது. ஒரு 6-8 அதிபதிகளுடைய திசை அல்லது மோசமான திசை, ராகு கேதுகளுடைய திசைகள் வந்து அதுல சந்திர புத்தியோ சனி புத்தியோ வந்தால் குடும்பத்தை பிரிக்கிறது, கணவன் மனைவியை பிரிக்கிறதுன்னு சொல்லணும். மற்றபடி சந்திரன் சனி புணர்ப்புனாலே ஒரு ஏமாற்றம், பேராசை அப்படிங்கிறது தான் எடுத்துக்கணுமே ஒழிய புணர்ப்பு எடுத்துக்கணும் அப்படின்னு எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. இவங்க ரெண்டு பேரும் உட்காந்துருக்க வீட்டை பொறுத்து பலன் மாறுபடும். இப்ப சுக்கிரன் வீட்டுனா சுக்கிரனா வீடுன்னே சொல்றோம் இல்லையா, அப்ப ஆசைப்பட்ட ஒரு வீடு வாங்க முடியாது, ஒரு வாகனம் வாங்க முடியாது. சுக்கிரனா வந்து வாகனம் தானே, சொகுசு வாகனம் இல்லையா, வாகனம் வாங்க முடியாது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறணும். சரியா? இப்ப இங்க உட்காந்தா இப்ப சனியுடைய வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறாங்க, சந்திரனும் சனி ஒன்னாவே உட்கார்ந்து இருக்கிறாங்க. இதுல சனி ஆட்சியாவே இருந்தாலும் கூட ஆசைப்பட்ட வேலை கிடைக்கல, கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ண கிடைக்கல அப்படின்னு வீட்டுக்கு தகுந்தாப்புல பலன் மாறுபடும். சரி, இப்ப கண்டென்ட் மாறுது. இப்ப சொந்த வீட்டுக்கு போவோம். போன ஜாதகத்துல என்ன சொல்லியிருந்தேன், சந்திரன் சம்பந்தம் இல்லாம வீடு வாங்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இங்க சந்திரன் உச்சம், சுயசாரம், சுக்கிரனுடைய வீட்டுல. சரியா? ரைட்டு.
நான் நிறைய வீடியோக்கள் சொல்லிட்டு வரேன். எந்த ஜாதகத்துல பரிவர்த்தனை யோகம் வருதோ அது யோகம்னு மட்டும் எடுக்காதீங்க. பரிவர்த்தனை முதல்ல ஏமாற்றத்தை தான் கொடுக்கும். கண்டிப்பான முறையில் ஏமாற்றம் தான். அது எந்த கிரகமோ அந்த கிரகத்துக்குரிய காரகத்துவம் கண்டிப்பா வந்து பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்றேன். இந்த ஜாதகத்துல என்ன பரிவர்த்தனையா இருக்குன்னா சுக்கிரனும் சனியும். சரியா? ஆசைப்பட்ட வேலை கிடைக்கல, வேற ஏதோ ஒரு வேலை பார்க்குறாங்க, இருந்தாலும் வருமானம் நல்லா தான் வருது. அதே மாதிரி சுக்கிரன்னா வீட்டை குறிக்கக்கூடிய கிரகம் இல்லையா? அதே மாதிரி வீடும் கிடைக்கல. சுக்கிரனா மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம். இவர் ஆசைப்பட்ட மனைவி வேற, இவருக்கு அமைஞ்ச மனைவி வேற அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அப்ப மொத்தத்துல மனைவின்னு ஒண்ணு கிடைக்கும். ஏன்னா பரிவர்த்தனை யோகமாவும் வேலை செய்யணும் இல்லையா? ஏமாற்றத்தை கொடுத்தாலும் யோகமாவும் வேலை செய்யணும். ஆனா ஆசைப்பட்ட மனைவி கிடைக்காது. அதுக்காக மனைவியை கட்டாம இருக்க முடியுமா? ஒரு பெண் கல்யாணம் பண்ணிருக்கிறாங்க. அதே மாதிரி பிடிச்ச வேலை கிடைக்காட்டினா கிடைச்ச வேலைக்கு போய்க்கிற வேண்டியதா அப்படிங்கறத சனி சொல்றாரு. அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். சரி, இப்ப சந்திரன் சனி சேர்க்கல, சந்திரனா வீட்டை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிற மாதிரி சொல்றோம் இல்லையா? இந்த இடத்துல புணர்ப்பு எப்படி வேலை செஞ்சிருக்குன்னா, ஆசைப்பட்ட வீடு வாங்க முடியல அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கணும். பரிவர்த்தனை யோகத்துல ஏமாற்றம்னா ஆசைப்பட்ட மனைவி கிடைக்கல, ஆசைப்பட்ட தொழில் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கணும். சரி, இவருக்கு நடந்த தசை பிறக்கும்போது சந்திர திசையில 4 வருஷம் 10 மாசம்னா ஒரு 5 வருஷம் வச்சுக்குவோம். அது பிறகு செவ்வாய் ஒரு 12, ராகு ஒரு 18, 30. இது வயது வரைக்கும் 30 வயது வரைக்கும் இளமைன்னே வச்சுக்குவோம். படிச்சிருக்கிறாரு, ஏதோ ஒரு வேலை பார்த்துருக்கிறாரு, கல்யாணம் பண்ணிருக்கிறாருன்னு கூட வச்சுக்குவோம். மேஜரா நடந்தது குரு திசை. குரு நீசமா இருக்காரு, நீசபங்கம் ஆயிருக்குது அப்படின்னா இவர் கொடுக்க வேண்டியதானே. இந்த குரு சந்திரனை பாக்குறாரு, உச்சம் பெற்ற சந்திரனை பாக்குறாருல, திரிகோண சம்பந்தத்துல வந்துட்டார்ல, கொடுக்கலாம்ல. அப்படின்னா இந்த இடத்துலதான் இவருக்கு வீடு கொடுத்த ஒரு பரிவர்த்தனை ஒன்னாகி போச்சு. சரியா? இதை நான் இதை எப்படி சொல்றது அப்படின்னா, என்னதான் குரு திசையே இருந்தாலும் குரு பார்வையே இருந்தாலும் யோகம் மட்டும்தான் செய்யும் அப்படிங்கிற மாதிரிலாம் எடுத்துக்கிற கூடாது. குரு யார் வீட்டில் உட்காந்து யாருடைய நட்சத்திரம் வாங்கி யாருடைய சேர்க்கை பெற்று அவருடைய பார்வை இருந்தால் அந்த மாதிரி அமைப்பு கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வச்சுதான் வேலை செய்யும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கணும். குரு திசை நடந்தப்ப நம்ம எடுக்கிற ஸ்டைல் வந்து இது லக்னம், இதை லக்னம் வச்சு ஃபேஸ் பண்ணி எடுப்போம். இப்போ லக்னாதிபதியே 5ஆம் இடத்துல இருந்து பரிவர்த்தனை 2ஆம் இடத்துல போடுறோம், ஏதோ ஒரு இந்த ஜாதகத்தில் ஏதோ ஒரு ஏமாற்றத்தை சந்திக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம முதல்ல அதை புரிஞ்சுக்கிறணும். இப்போ குரு திசை மேஜரா அந்த 16 வருஷம் 46 வயசு வரைக்கும் நடந்திருந்தாலும் கூட, உச்சமற்றோட சந்திரனுடைய வீட்டிலேயே வந்து இவருக்கு வீடு கொடுத்த சனி சேர்க்கையிலேயே இருந்தாலும் கூட அங்க வந்து ஸ்தான பலம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிறணும். இப்ப பிறப்பு லக்னத்துக்கு குரு வந்து 9க்கு அதிபதி பாக்கியாதிபதி 10ஆம் இடத்துல இருந்து நீசம் பெற்று நீசபங்க ராஜயோகத்துக்கு போய் திசை நடத்திருக்கிறாரு. வீடு கொடுத்த சனி வந்து உச்சம் பெற்ற சந்திரன் கூட இருக்கிறாரு. சாரம் கொடுத்த சூரியன் வந்து சுக்கிரன் கூடயே இருக்கிறாரு. இதுல சுக்கிரனும் சனியும் பரிவர்த்தனை ஆகும்போது பரிவர்த்தனை யோகம் தான் வேலை செய்யும்னு எடுத்தோம்னா ஆன்சர் வந்து தப்பா போகும். குரு திசை நடக்கும்போது இதை லக்னமா வச்சுக்கிறணும். குரு 3க்கும் 12க்கு அதிபதி, முயற்சி ஸ்தானாதிபதி, விரையாதிபதி.
இந்த நீசபங்க ராஜயோகம் இந்த இடத்துல விரயத்தை தான் கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கணும். வீடு கொடுத்தவர் சனி வந்து சந்திரன் கூட சேர்க்கையில இருக்கிறதும், சாரம் கொடுத்த சூரியன் வந்து சுக்கிரன் கூட சேர்க்கை இருக்கிறதும், இந்த சுக்கிரனும் சனியும் பரிவர்த்தனை ஆகும்போது இங்க வந்து ஆசைப்பட்ட தொழில் கிடைக்கல, ஆசைப்பட்ட மனைவி கிடைக்கல, ஆசைப்பட்ட வீடும் கிடைக்கல. பற்றாக்குறைக்கு குருனா பணம் தனத்தை குறிக்கக்கூடிய கிரகம், பணமும் லாஸ் ஆகுது. அடுத்தவங்கள்ட்ட நம்பி அந்த காசை கொடுத்து காசும் போகுது, வீடும் கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கல அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கலாம். நான் இப்போ இதில் வந்து சொல்ல வந்த விஷயங்கள் என்னன்னா, பரிவர்த்தனைங்கிறது முதல்ல ஏமாற்றத்தை கொடுக்கும் அதோடைய காரகத்துவ ரீதியாக. அப்புறமேட்டு ஏமாற்றத்துக்கு பிறகு பரிவர்த்தனை யோகமாகவும் வேலை செய்யும். ஆனால் ஆசைப்பட்டது கிடைக்காது, அதுக்கு போல வேற ஒன்று கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறணும். அப்புறம் வீட்டை குறிக்கக்கூடிய கிரகம்னா சுக்கிரனை மட்டும் எடுத்தா பத்தாது, சந்திரனுடைய ஒரு அமைப்பு ரொம்ப முக்கியமாக இருக்கணும், அதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு. இங்கே ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறார் உச்சம் பெற்ற சந்திரன் ஃபேஸாக இருந்தால். ஆனால் வீடு கொடுத்தவர் வந்து பரிவர்த்தனை ஆகும்போது அங்கே சந்திரனுக்கு கொஞ்சம் பலம் கம்மி தான் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கணும். அந்த பெண் வந்து அந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் எந்த ஒரு பரிவர்த்தனையும் கிடையாது. வீடு கொடுத்த டெபாசிட்டர் குரு வந்து நேருக்கு நேராக பார்த்துக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு சப்போர்ட்டு அங்கே இருந்தது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கணும். இங்கே வீடு கொடுத்த டெபாசிட்டர் எப்படி இருக்கிறாரு, பரிவர்த்தனை யோகத்தில் போனதுனால இங்கே ஒரு ஏமாற்றத்தை சந்திக்க வேண்டியதாக இருந்தது. குருடைய காரத்துவம்னு சொல்லக்கூடிய பணத்தையும் இழந்தது அப்படிங்கிறதையும் நம்ம சேர்த்து எடுத்துக்கிட்டா ஆன்சர் துல்லியமாக வரும். அப்போ வந்து தொடர்ச்சியாக அந்த மாதிரி பார்த்துட்டு வந்துட்டீங்கன்னா அடுத்தாப்புல திருமணத்துக்கு எந்த கிரகம் சம்பந்தப்பட்டால் உடனே திருமணம் நடக்கும், எந்த தசை எந்த புத்தியில நடக்கும் அப்படிங்கிறத துல்லியமாக எடுக்க முடியும் அப்படிங்கிறத அடுத்த பதிவில் சொல்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.